பிக் பாஸோட இன்றைய நாளுக்கான இரண்டாவது ப்ரோமோ, மூன்றாவது ப்ரோமோ எப்பயுமே ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னா வந்து நம்ம விஜய் சேதுபதியோட ப்ரோமோ தானே இருக்கும். முதல் ப்ரோமோவில் மட்டும் ஒயில் கார்டை என்ட்ரி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம wild card contestants Bigg Boss வீட்டுக்குள்ளே போயிட்டு பண்ணுற சம்பவத்தை தான் வந்து நமக்கு காமிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் எதுக்காக வீட்டுக்கு வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையுமே லெட்ரு எழுத வைக்கிறாங்க. நம்ம பிரஜனும் சாண்ட்ராவும் அவங்க லெட்டரில் படிக்கும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா நான் யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னு, இதுதான் என்னோட ரியல் அப்படின்னு பார்வதி எழுதியிருக்கிறாங்க. ஓ, அப்போ நீங்கள் இப்போ பிக் பாஸில் இருக்கீங்களே, அதுதான் உங்களோட ரியலா ஒரிஜினலா அப்படின்னு சொன்ன உடனே பார்வதியோட முகமே மாறி போச்சு. எல்லாரும் எழுதுனதை எல்லாத்தையும் கிழிச்சு கிழிச்சு போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க நம்ம பிரஜனும் சாண்ட்ராவும். அதே மாதிரி நம்ம அமித்தும் வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்து எல்லாத்தையும் வச்சு செய் செய்ன்னு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ ப்ரொமோவில் அவங்க சொன்னாங்க இல்லையா, இது கூட நம்ம பிக் பாஸ் டீமே ஒரு ஸ்கிரிப்டாக தான் அவங்கக்கிட்ட கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் இந்த மாதிரிலாம் கேள்வி கேளுங்க, இது மாதிரிலாம் பண்ணுங்க அப்படின்னு ஒயில்ட் கார்டு கண்டஸ்டன்ஸ் கிட்ட நம்ம பிக் பாஸ் டீமே சொல்லியிருக்காட்டுக்கு. ஸோ அதை தான் அவங்க வீட்டுக்குள்ளே வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நேற்று விஜய் சேதுபதியே வந்து வச்சு செய் செய்ன்னு செஞ்சு விட்டுட்டாப்புல. இப்போ ஒயில்ட் கார்டும் வந்து பார்த்திங்கன்னா திருப்பியும் அதே தான் பண்ணுறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்த வாரத்துலேருந்து எப்படி போக போகுதுன்னு.